இவன் வெறும் அம்புதானே. எய்தமா இருக்கும்போது இவன் எதுக்கு நாம தாக்கணும்? டேய் மண்டோரா, மந்திரம் போட முயற்சி பண்ண நான் உன்னை அழிச்சிருவேன். நான் நினைச்சிருந்தா நீ தூங்கிக்கிட்டு இருக்கும்போது வந்தேனே அப்பவே அழிச்சிருப்பேன். ஏன் அழிக்கல தெரியுமா?
ஏன்?
உன் மேல நான் இரக்கப்பட்டுட்டேன். அசீம் எவ்வளவு கெட்டவன்னு உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஏன் அவனை தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். நீயும் வீணா அவன்கிட்ட இருந்து அழிஞ்சு போயிடாத.
ஏ மூஷா, அசீமை பத்தி தப்பா பேசாத. அவர் என்னை படைச்சவர், என் குரு, என் பிரம்மா.
அதெல்லாம் சரி, அவன் யோகியனா, நியாயமானவனா, நல்லவனா? இப்படி ஒரு பொண்ணை கொண்டு வந்து அடைச்சு வச்சிருக்கானே, அவன் மனிதாபிமானியா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவர் சொன்னா நான் செய்வேன், அவ்வளவுதான். இப்ப எதுக்கு வந்து இதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்க? உனக்கு தூக்கம் வரலையா?
கேலி கிண்டல்லாம் வேண்டாம் மண்டோரா. குப்பியை நீயா விடுதலை பண்ணிடு. அதோட அசீமை விட்டு விலகி வந்துரு, அதுதான் உனக்கு நல்லது.
என்ன இவன் இவ்வளோ சாவகாசமாக நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்? இவனையும் பிடிச்சி இதே இருட்டறையில் அடைச்சிட்டா என்ன? ம், சமயம் பார்த்து அடிப்போம்.
என்ன யோசிக்கிற மண்டோரா? நான் சொன்னது சரிதானே?
என்ன சரி, குப்பி உருவத்தில் இருக்கிற உங்கள் அம்மாவை பிடிச்சிட்டு வந்தா நீயும் இங்கே வருவேன்னு தெரியும். அதனால தான் உங்கள் அம்மாவை பிடிச்சிட்டு வந்தோம். நாங்கள் எதிர்பார்த்தபடியே நீயும் வந்துட்ட. இனிமே உன்னையும் பிடிச்சி அடைக்க வேண்டியது தான்.
பயப்படாதீங்க, நான் உங்களை காப்பாத்த தான் வந்திருக்கேன். இங்க எதுவும் பேச வேணாம், வாங்க போலாம்.
நில்லு சாமி. ஆறு நீ? அந்த குடிமைக்காரன் யாரு? அவன் என்ன என்ன பண்ணா? நான் எப்படி இங்க வந்தேன்? நீ எதுக்கு வந்து என்ன காப்பாத்துன? இங்க என்ன நடக்குது சொல்லு சாமி.
நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னா ஒரு மூணு வருஷம் பின்னோக்கி போக வேண்டியிருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சும் ஒன்னும் ஆக போறதில்ல.
ஐயோ சாமி, ஏற்கனவே அந்த குடுகுடுப்புக்காரனால என் கண்ணால தள்ளி போயிட்டே இருந்தது. விடிஞ்சா எனக்கும் என் மாமனுக்கும் கல்யாணங்கிற பட்சத்துல அந்த குடுமிக்காரன் என்ன ஏதோ பண்ணி.
தெரியும்.
எனக்கு எல்லாம் தெரியும். உங்களை போலவே இருக்கிற வேற ஒருத்தர்னு நினைச்சு அந்த குடுமி உங்களை வசியம் பண்ணி கடத்திட்டு வந்துட்டான். அவன் உண்மையிலேயே கடத்திருக்க வேண்டியது ஏன் ரத்த சம்பந்தப்பட்ட உறவுங்கிறதுனாலையும் அவங்களுக்காக அவங்க சாயில இருக்கிற நீங்க மாட்டிக்கிட்டதாலதான் இப்ப நான் வந்து உங்களை காப்பாத்தினேன்.
ஐயோ சாமி, நீ என்னென்னமோ சொல்ற, எனக்கு ஒன்னும் புரியல.
புரியலன்னா ஒரு குழப்பம், புரிஞ்சா பல குழப்பம். உங்களுக்கு புரியாம இருக்கிறதே நல்லது. போங்க, போய் உங்க மாமாவை கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருங்க.
அந்த குடிமிக்காரன் திரும்பி வந்தா?
வரமாட்டான். அவன் திரும்பி உங்களை தேடி வராத அளவுக்கு நான் அவனுக்கு வைத்தியம் பண்ணி அனுப்பியிருக்கேன். போங்க, தைரியமா போங்க.
நன்றி சாமி, நான் வரேன்.
முட்டாளே, என்னடா சொல்கிறாய்?
உண்மைதான் எஜமா. மூசா வந்து காவலுக்கு இருந்து என்னை தாக்கி மயக்கமாக்கி நாம் அடைச்சி வச்சிருந்த அந்த பூதராணியை கூட்டிட்டு போயிட்டான்.
முட்டாள் முட்டாள், பூதங்களை புதைக்கும் என் கனவில் மண்ணள்ளி போட்டு விட்டாயடா.
நான் என்ன செய்யறது எஜமா? மூசா வந்தது நான் உஷாரா தான் இருந்தேன். அவன் வந்த நோக்கத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். அவன் தாக்குதலை சமாளிக்கவும் ஆயத்தமாக தான் இருந்தேன்.
ஏன் நீ அவனை தடுக்கவில்லை?
அவன் மடத்தனமா பேசி அவன் அறிவை குறைச்சி மதிப்பிட செஞ்சு என்னை கேனையன் ஆகிட்டான். நானும் அவனை சிறைப்பிடிக்கலாம்னு முடிவு எடுத்தேன். ஆனா அவன் விஸ்வரூபத்தை காட்டி என்னை தாக்கி தோக்கடிச்சு பூதராணியை கூட்டிட்டு போயிட்டான்.
மடப்பிசாசே, அவன் தந்திரக்கார குள்ளநரி என்பது நாம் அறிந்த விஷயம் தானே. அவன் என்னையே வென்றவன் என்று தெரிந்திருந்தும் அவனை உன்னால் அடக்க முடியும் என்று நீ நினைத்தது உன்னுடைய முட்டாள்தனம் தானே. பூதராணியை அவள் ஏமாந்த சமயத்தில் நீ கவர்ந்து வந்ததால் நீ உன்னை மாபெரும் மாந்திரீக வீரன் என்று கற்பனை செய்து விட்டாய் போலும்.
இல்லை எஜமா, அப்படியெல்லாம் இல்லை. மூசாவையும் பிடிக்கலாம்னு தான்.
நீ ஆசைப்பட்டதில் தவறில்லை. உன் சக்தியின் எல்லையை தெரிந்து நீ ஆசைப்பட்டிருக்க வேண்டும். பிடித்து வந்த பூதராணியும் போய்விட்டாள். இப்போது என்ன செய்வது?
ஏன் எஜமா, நான் போய் மறுபடியும் அந்த குப்பையை பிடிச்சின்னு வரட்டுங்களா?
முட்டாள், மடத்தனமாக பேசாதே மண்டோரா. அவள் குப்பியாக இருப்பது நமக்கு தெரிந்த பின்னும் இன்னும் அவள் பழையபடி குப்பியாகவே இருப்பாளா?
ஆமா எஜமா, அவ வேஷத்தை மாத்திட்டு இருப்பா. இப்ப என்ன பண்றது?
கிளம்பி போ. ஐந்து பூதங்களையும் முதலிலிருந்து தேடி கண்டுபிடி. போ.
உத்தரவு எஜமா.
என்ன இது, பரமபத விளையாட்டை போல் இருக்கிறது. மீண்டும் ஆரம்பித்த இடத்திற்கே வந்துவிட்டேன்.
ஜம் ஜம் ஜமேக்கா, ஜும் ஜும் ஜுமேக்கா, கம் கம் கமேக்கா, டும் டும் குமேக்கா.
சாமி, உங்க தியானத்துல காணாம போன என் பசுமாடை பத்தி ஏதாவது விவரம் தெரிஞ்சதா சாமி?
தெரிந்தது, சகலமும் தெரிந்தது.
சந்தோஷம் சாமி, ரொம்ப சந்தோஷம். எங்க இருக்கு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சாமி.
நேர்கிழக்கிலே நெடுமரத் தோப்பிலே ஊர்கோடியிலே உலகநாதன் கொட்டகையிலே கர்ப்பத்தோடு காணாமல் போன உன் பசுமாடு கன்றுக்குட்டியோடு காத்திருக்கிறது, போய் பிடித்துக்கொள்.
நன்றி சாமி. நானும் அந்த உலகநாதன் மேல சந்தேகப்பட்டேன். நீங்க சொன்ன சரியா போச்சு சாமி. இப்பயே போய் ஓட்டிட்டு வந்துடுறேன் சாமி.
காணிக்கையை தட்டில் போட்டுட்டு கிளம்பியா?
ஆ
ஆ
வரேன் சாமி. என் பசுமாடு கிடைக்க போகுது.
நல்லா இரு, நல்லா இரு.
சக்தி உள்ள சாமி இல்ல? ஆமா, மாடு எங்க இருக்குன்னு கரெக்டா சொல்லிட்டாருல.
நாட்டுல இந்த மாதிரி ரெண்டு சாமியாருங்க இருந்தாங்கன்னா போதும், தண்ணி பஞ்சமே வராது.
இந்த அலாவுதீன் குடும்பத்தாரை கண்டுபிடிக்க சாமியார் வேஷம் போட போய் கடைசியில் காணாமல் போன ஆடு மாடு நாய் நரியெல்லாம் கண்டுபிடிக்க வேண்டியதாக போச்சே. சரி, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட்.
பித்திரு பூஜையில அலாவுதீன் குடும்பத்தை கண்டுபிடிக்காம கோட்டை விட்டதுலேருந்து அரசர் கடுமையான திட்டங்களை போட்டு நம்ம கைகாலெல்லாம் கட்டி போட்டார். அவங்கள பார்த்தாலோ இல்லை யாரையாவது பார்த்து சந்தேகப்பட்டாலோ உடனே அரசருக்கு தகவல் சொல்ல ஆளுக்கு ஒரு செல்போனை வாங்கி கொடுத்துட்டாரு. வர வர ஜாக்லினை கூட பார்க்க முடியல. அவளை பார்த்து நம்ம செல்போன் நம்பரை கொடுத்தாலாவது இதில் பேசலாம். சரி பார்ப்போம்.
ஜம் ஜம் ஜமேக்கா, ஜும் ஜும் ஜுமேக்கா,
என்ன பூதலோக மந்திரம் பூலோகத்தில் கேட்கிறது?
கம் கம் கமேக்கா, டும் டும் டுமேக்கா. இந்தா பிடிச்சுக்கோ. நல்லா இரு, நல்லா இரு.
பூதலோக மந்திரத்தை சொல்லி எதையோ வரவழைக்கிறான்னா நிச்சயமா இவன் பூதலோகத்து பூதம்தான். சத்தியமா அலாவுதீன் குடும்பத்தை சேர்ந்த யாரோ ஒருத்தன் தான். ரஹீம், நீ கில்லாடிடா. அரசராலையும் சலீமாலையும் கண்டுபிடிக்க முடியாத அலாவுதீன் குடும்பத்தில் ஒருத்தரை நீ கண்டுபிடிச்சிடடா. சபாஷ். உடனே இதை அரசருக்கு தெரிவிக்கணும். ம்.
ஆ ஆ ஆ என்னது செல்போன் வைப்ரேட் ஆகுது? கால் வரும் போல இருக்கு. என்னை அழைத்தவரே, அழைத்த காரணத்தை கூறும்.
வணக்கம் அரசே, ஒரு நற்செய்தி.
என்னது நற்செய்தியா? உமது உயிர் போவதுதான் எனக்கு நற்செய்தி. அப்படி ஏதாவது நிகழ்ந்து கொண்டிருக்கிறதா?
விளையாடாதீங்கள் அரசே. நான் ஒருவனை பார்த்தேன். அவன் அலாவுதீன் குடும்பத்தைச் சேர்ந்தவன் போல் இருக்கிறான்.
எப்படி சொல்கிறீர்கள்? எதை வைத்து சொல்கிறீர்கள்?
அவன் பூதலோக மந்திரத்தை உச்சரித்து பொருட்களை வரவழைக்கிறான்.
அப்படியானால் கண்டிப்பாக அவன் அலாவுதீன் குடும்பத்தைச் சேர்ந்தவன் தான். ஆள் எப்படி இருக்கிறான்?
அரசே, அவன் நாலஞ்சு நாய்கள் கடிச்சு குதறின மாதிரி நாரப்பயலா இருக்கிறான்.
ஓஹோ.
மேலும் அவன் காக்கா மூக்கும் கார பல்லும் தாடியும் மீசையும் காண சகிக்கல.
ஐயோ ஐயோ, நீ சொல்ற அவலட்சணமான அடையாளங்கள்லாம் வச்சு பார்த்தா கண்டிப்பா அவன் அலாவுதீனா தான் இருக்கணும். அவனுக்கு தான் இந்த அடையாளங்கள்லாம் பொருந்தும். விடாத, பிடி. ஒரே அமுக்க அமுக்கி அவனுடைய கபட வேஷத்தை கலைச்சிரு. நான் உடனே அங்க வரேன்.
இல்லை அரசே, நீங்கள் வரும் வரை நான் காத்திருக்க முடியாது. நான் அவனை மிக மிக நெருங்கி விட்டேன். செல்போன் தொடரை துண்டிக்காமல் அவனுடைய அலறலை போன் மூலமாக கேளுங்கள். இது ஒரு நேரடி வர்ணனை.
அப்படியானால் விரைந்து காரியத்தை முடி.
உத்தரவரசே.
சாமி, யாரோட பேசிட்டு இருக்கீங்க?
நான் ஆண்டவனோடு அளவலாவிக் கொண்டிருக்கிறேன்.
அரசே, தொடர்பை துண்டிக்காமல் காத்திருங்கள். மிக மிக நெருங்கி விட்டேன். பிடிக்கப் போகிறேன். அரசே,
அட நாதாரி பயல, நீயா? இவ்வளவு நேரம் நீயா என்கிட்ட பேசிட்டு இருந்த?
தவறு நடந்து விட்டது அரசே.
ஐயோ போலீஸ் சாமியாரு, இவனை சும்மா விடக்கூடாது.
ஐயோ அடிக்காதீங்க அடிக்காதீங்க, ஐயோ ஐயோ அடிக்காதீங்க, முதுகுலயே குத்துறீங்களே, தட்டு மடத்திலேயே குத்துறீங்களே, பார்த்து குத்தப்பா.
போடுங்க நல்லா.
ஐயோ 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 ஐயோ, அடிக்காதீங்க அடிக்காதீங்க, காப்பாத்துங்க யாராவது வாங்க. அடே டே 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 ரகிபே, ஐயோ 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 ஐயோ, அப்பா பாப்பா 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 அப்பப்பா, ஐயோ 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 ஐயோ, அம்மா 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 அம்மா, அண்ணா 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 அண்ணா, அம்மா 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 அம்மா, ஐயோ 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 ஐயா, சண்டாளா, சதிகாரா, செய்யறதையெல்லாம் செஞ்சுவிட்டு ஒண்ணுமே தெரியாத அப்பாவி மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு இருக்கியா? ஐயா, நீ சந்தேகப்படுறதுக்கு வேற யாருமே கிடைக்கலையா? நான் தான் கிடைச்சனா? உன் அரசன் தான் கிடைச்சானா?
இல்லை அரசே.
பேசாத, மீறி கீறி பேசுனே உன் குரல் வளைய கடிச்சு துப்பிடுவேன். மாறு வேடத்துல இருக்கிற அலாவுதீன் குடும்பத்தாரை தேட சொன்னா நீர் என்னையே சந்தேகப்பட்டு என்னிடமே விளக்கமும் கேட்டு என் வேஷத்தையும் களைச்சு தர்மடி வாங்கி கொடுத்துட்டியேடா. ஒவ்வொரு அடியும் இடி போல இறங்கியது. அதுல ஒரு நாதாரி நாயி தலையில கொட்டின கொட்டு இன்னும் வலிக்குதுடா, வலிக்குது. எப்படி எப்படி நான் நாரப்பயலா? நான்கு நாய்கள் சேர்ந்து கடித்து குதறியது போல் இருக்கிறதா என் முகம்? நான் காரை பற்களும் காக்கா மூக்குமாக அலைந்தேனா? நன்றாக பாருடா நாதாரி, நல்லா பாருடா. எனக்கா காரப்பல்லு, எனக்கா காக்கா மூக்கு?
தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் அரசே. நான் சொன்ன அடையாளங்கள் அலாவுதீனை நினைத்து சொன்னேன்.
நீ அலாவுதீனை நினைத்து சொல்லவில்லை, என்னை பார்த்துதான் சொன்னாய்.
சரி, உங்களை சொன்னதாக இருக்கட்டும், அதை ஏன் நீங்கள் ஆமோதித்தீர்கள்?
நீ அலாவுதீனை பற்றித்தான் சொல்கிறாய் என்று நான் நினைத்து ஆமோதித்து விட்டேன்.
அப்படியே வைத்துக் கொள்வோம். நானும் அலாவுதீனைத்தான் சொன்னேன் என்பதை ஏன் ஏற்க மறுக்கிறீர்கள்?
எப்படியோ என்னை பற்றி கேவலமாக என்னிடமே விமர்சிக்கும் உமது நீண்ட நாள் கனவை நிறைவேற்றிக் கொண்டீர், அப்படித்தானே?
இல்லை அரசே.
இல்லை, அப்படித்தான். இனியொரு முறை என்னை பற்றி போட்டு கொடுக்கும் கேவலமான வேலையில் ஈடுபட்டீரானால் நான் பூதமாகவும் இருக்க மாட்டேன், இப்படி முட்டி போடும் சாதாரண தண்டனையும் கொடுக்க மாட்டேன். உம்மை நாயாகவோ நரியாகவோ மாற்றி இந்த பூலோகத்தில் அலைய விடப் போகிறேன். ஜாக்கிரதை.
அரசே,
என்ன தண்டனையை குறைக்க வேண்டுமா?
அரசே, உங்களுக்கு மீசை எடுப்பாகவே இல்லை, எடுத்து விடுங்கள்.
நான் சீரியஸாக பேசிக் கொண்டிருக்கிறேன், நீ காமெடி பண்ணி கொண்டிருக்கிறாய். பிச்சு போடுவேன் பிச்சு. இந்தா வச்சுக்கடா, வந்து சேர்ந்தாம் பார்.
இப்ப நான் செய்யறது சரியா தவறான்னு எனக்கு தெரியல. மந்திரம் மாந்திரீகம் இதுலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னாலும் இப்படியாவது என் சேது எனக்கு கிடைச்சிட மாட்டாராங்கிற நப்பாசையில தான் இதுக்கு நான் சம்மதிச்சிருக்கேன். வருஷா வருஷம் சேது பர்த்டேக்கு ஷர்ட் ப்ரெசென்ட் பண்ற மாதிரி இந்த வருஷமும் ப்ரெசென்ட் பண்ணிட்டு அவர் போட்டிருக்கிற ஷர்ட்டை வாங்கிட்டு போய் ஜாக்லின் மேடத்துக்கிட்ட கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் நடக்கிறது நடக்கட்டும்.
குட் பை சொன்னாலும் விட்டு தொலைக்க மாட்டாங்கிறாளே. பர்த்டே ஓதுமா பானுவை பார்க்க போகலான்னு சந்தோஷமா இருந்தா நடுவில் ஃபோனை போட்டு இவ வேற வர சொல்கிறா. என்னதான் சொல்கிறா பார்க்கலாம். நான் தான் நம்ம மேரேஜ் நடக்கிறதுக்கு ஒரு பர்சன்ட் கூட வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கேன்ல. நானும் பானுவும் பேசுனதை நீ நேரடியாகவே பார்த்துருக்க. அப்ப ஏன் என்னைய சுற்றி சுற்றி வர?
இதுதான் நடக்கும், இது நடக்காதுன்னு தீர்மானிக்க நாம யாரு சேது? எது நடக்கணும் எது நடக்கக்கூடாதுன்னு தீர்மானிக்கிறது அந்த கடவுள் தான் சேது. சரி, அதை விடுங்க. இன்னைக்கு உங்க பர்த்டே. நான் என் புலம்பல ஆரம்பிச்சு உங்களை மூட் அவுட் பண்ண விரும்பல. Anyway, many many happy returns of the day. ஆ, வாங்கிங்க சேது,
Thanks.
பிரிச்சு பாருங்க.
ஃபுல் ஹேண்டா ஆஃப் ஹேண்டா?
உங்களுக்கு ஆஃப் அண்ட் போடுறதை விட ஃபுல் ஹேண்ட் தான் நல்லா இருக்கும்னு எனக்கு தெரியாதா?
இதுக்கெல்லாம் எந்த ரெஸ்பான்ஸுமே இருக்காதுன்னு தெரிஞ்சும் எதுக்கு தேவையில்லாம பணத்தை வேஸ்ட் பண்ணுற?
நீங்க ரெஸ்பான்ஸ் பண்றீங்களோ இல்லையோ, இன்னும் நான் உங்களை விட்டு பிரியல, உங்களை மறக்கலங்கிற என்னோட மன ஆறுதலுக்காக தான் இதெல்லாம்.
ரம்யா, தேவையில்லாமல் கற்பனை பண்ணிக்காத, அப்புறம் அவஸ்தைப்படுவ.
அப்படியே இருந்தாலும் உங்களால வர்றது சுகமான வேதனை தான்.
நீ விரக்தியில் பேசுறியா இல்லை எப்படி நான் உனக்கு கிடச்சிருவேங்கிற நம்பிக்கையில் பேசுறியான்னு தெரியல ரம்யா.